அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். S R L M star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் எட்டு, அன்புடைமை. குறள் எண் எழுபத்தி ஐந்து. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் எட்டு, அன்புடைமை. குறள் எண் எழுபத்தி ஐந்து. அன்புற்று வாழ்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. குறள் விளக்கம். உலகத்தில் இன்பமுற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்பு உடையவராகி பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர். உலகத்தில் இன்பமுற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்பு உடையவராகி பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர். மீண்டும் சந்திப்போம் நாளை எழுபத்தி ஆறாவது திருக்குறளில். தினமும் காலையில் ஒளிபரப்பாகும் தினம் ஒரு திருக்குறளை கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களை கேட்க வைங்க. அப்படியே இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.